காலிஃப்ளவர் பஜ்ஜி போடுவாங்க. நம்ம காலிஃப்ளவர் வந்து பஜ்ஜி மாதிரியே நம்ம வந்து பொரிக்க போகிறோம். வாங்க எப்படி பொரிக்கலாம்னு பார்க்கலாம். இது மாதிரி வேக வச்சு லைட்டாக கொஞ்சம் வெந்நீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்ச வெந்நீரில் போட்டுருங்க. மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு கல் உப்பு எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொதிச்ச பிறகு எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்லா வடிகட்டி வச்சுருங்க. போடுங்க. தண்ணி கொதித்த பிறகு போடுங்க. அப்போ தான் அந்த அந்த அதில் உள்ள பூச்சியெல்லாம் வந்துடும் வெளியில், புழுவெலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியில் வடிகட்டிக்கோங்க. நல்லா தண்ணி வடிகட்டிடுங்க. நல்லா வடித்த பிறகு அதை எடுத்துட்டு வேறு கொஞ்சோண்டு மிளகாத்தூள், அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் வந்து சோள மாவு நிறையா போட்டுக்கோங்க. இதுக்கு மெயினாக சோள மாவு தான் நிறையா வேணும். அப்போ தான் வந்து நம்ம பக் பஜ்ஜி மாதிரி நல்லாயிருக்கும் மொறு மொறுன்னு. நீங்கள் நைட்டு வரைக்கும் அதை நல்லா பொரிச்சிட்டு ஒரு டப்பாவில் எடுத்து வச்சிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சரியா? இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், அவ்வளோதான், வேறு எதுவும் தேவையில்ல. இது மட்டும் தான். மஞ்சத்தூள், சோள மாவு, வெறும் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை, நான் போடலை. உங்கள்கிட்ட இருந்தால் அதை போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விடுங்க. வேறு எதுவும் பண்ண வேண்டாம். நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை ஊற்றி கொதிக்க வச்சிடலாங்க. பாருங்கள், இதுவே பாருங்கள், நம்மளுக்கு வந்து பஜ்ஜி மாதிரி அந்த கலர் தெரியும். என்ன கடலை நம்ம அரிசி மாவுலாம் போடுவாங்க, அரிசி மாவு கடலை மாவுலாம் போடுவாங்க. நம்ம அதெல்லாம் தேவையே இல்லை. இதை போட்டாலே அவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மாதிரி போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா கொதிச்ச பிறகு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இங்கே பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிற பாருங்க. உங்களுக்கே நல்லா தெரியுது பாருங்கள், நல்லா கலர் எப்படி வருதுன்னு. இன்னும் மாவு இல்லாமல் வெறும் காலிஃப்ளவர் மட்டும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம அதெல்லாம் சேர்க்காதனால இதுவே நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு அந்த தட்டில் போட்டோன்னா என்ன கலர் தெரியுது பாருங்கள் நல்லா. இது அப்படியே நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் ஒரு டப்பாவில் மூடி காற்று போகாத அளவுக்கு போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு சாயந்தரம் வரைக்கும் வர வரைக்கும் நல்லா மொறு மொறு நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸ்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.